வணக்கம். Mesham ராசிக்கான அடுத்த வார ராசி பலன். ஜனவரி 29, 2024 முதல் பிப்ரவரி 4, 2024 வரை. சந்திரன் ராசியிலிருந்து 12வது வீட்டில் ராகு அமைந்திருப்பதால் இந்த வாரத்தின் தொடக்கத்தை உங்கள் ஆரோக்கியத்தின் பார்வையில் சாதகமாக அழைக்க முடியாது. இருப்பினும் வார இறுதியில் முன்னேற்றம் காணப்படும். எனவே ஆரோக்கியத்தில் குறிப்பாக வாரத்தின் தொடக்கத்தில் அதிக எச்சரிக்கையுடன் இருப்பது நல்லது. இந்த வாரம் நீங்கள் நிலம், ரியல் எஸ்டேட் அல்லது கலாச்சார திட்டங்களில் கவனம் செலுத்த வேண்டும். ஏனெனில் இந்த திட்டங்களில் முதலீடு செய்வதற்கு இந்த நேரம் மிகச் சிறந்த கலவையை உருவாக்குகிறது. அத்தகைய சூழ்நிலையில் இந்த வாய்ப்புகளை நழுவ விடாமல் அவற்றை முழுமையாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நேரத்தில் நீங்கள் உங்கள் குடும்ப உறுப்பினர்களுடன் சேர்ந்து சமூக நலனுக்காக சில பணிகளைச் செய்யலாம். இது உங்கள் மரியாதை மற்றும் மரியாதையை பெரிதும் அதிகரிக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் சமய நிகழ்வுகளிலும் ஆர்வத்துடன் கலந்து கொள்வீர்கள். 11வது வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்கள் தொழிலில் வளர்ச்சியைக் கொண்டு வரும். ஆனால் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்த வேலை செய்தாலும் அதை கவனமாக புரிந்து கொள்வதில் சிறப்பு கவனம் செலுத்த அறிவுறுத்தப்படுகிறது. இது தவிர மூத்த அதிகாரிகள் மற்றும் சீனியர்களிடம் பேச வேண்டுமானால் யார் மூலமாகவும் பேசாமல் நீங்களே செய்யுங்கள். ஏனெனில் அப்போதுதான் உங்களது சிறந்த செயல்திறனை வழங்குவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இந்த வாரம் மாணவர்கள் இன்னும் தயாராகாத கல்வி தொடர்பான முடிவை எடுக்க வேண்டும். இதனால் உங்கள் மன அழுத்தமும் அதிகரிக்கும். அத்தகைய சூழ்நிலையில் எந்த விதமான முடிவையும் எடுப்பதற்கு முன் நீங்கள் ஒரு மூப்பரை அணுகுவது நல்லது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். Rishabam ராசிக்கான அடுத்த வார ராசி பலன். ஜனவரி 29, 2024 முதல் பிப்ரவரி 4, 2024 வரை. சந்திரன் ராசியிலிருந்து 12வது வீட்டில் வியாழன் இருப்பதால் சில உடல்நலப் பிரச்சினைகள் இந்த வாரம் உங்கள் பணியிடத்தில் சில முக்கியமான வேலைகளை தடுக்கலாம். எனவே நீங்கள் ஒரு கடினமான சூழ்நிலையில் சிக்கிக் கொண்டால் அதைப் பற்றி பயப்பட வேண்டாம், மாறாக தைரியமாக எதிர்கொள்ளுங்கள். ஏனெனில் பாதகமான சூழ்நிலைகளில் உங்கள் பதட்டம் உங்களை மனரீதியாக பலவீனப்படுத்துவதோடு உங்கள் உடல் பிரச்சனைகளையும் அதிகரிக்கும். இந்த வாரம் உங்களில் ஆக்கப்பூர்வமான யோசனைகள் அதிகரிக்கும். இதன் காரணமாக நீங்கள் பணம் சம்பாதிக்க புதிய வாய்ப்புகளைக் கண்டறிந்து நல்ல லாபத்தை பெற முடியும். இருப்பினும் இந்த நேரத்தில் ஒவ்வொரு ஆவணத்திலும் கையொப்பமிடுவதற்கு முன் அவற்றை கவனமாக படிக்கவும். இந்த வாரத்தின் ஆரம்பம் முதல் இறுதி வரை உங்கள் குடும்ப வாழ்க்கையில் நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள்.
இது உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் வாழ உதவும். வீட்டின் இளைய உறுப்பினர்கள் உங்களால் ஈர்க்கப்படுவார்கள். மேலும் இந்த நேரத்தில் மூத்த உறுப்பினர்களிடையே உங்கள் சிறந்த உருவத்தை நிறுவுவதில் நீங்கள் வெற்றி பெறுவீர்கள். இதன் மூலம் உங்களது மன அழுத்தத்திலிருந்து அதிக அளவில் என்றென்றும் விடுபட முடியும். சந்திரன் ராசிக்கு 10ஆம் வீட்டில் சனி இருப்பதால் ஒவ்வொரு முறையும் நீங்கள் அவசரப்படுவதால் இந்த வாரம் உங்கள் தொழிலில் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கும் வாய்ப்பு உள்ளது. ஏனெனில் சில முக்கியமான தகவல்கள் கொடுக்கப்படும் நேரத்திலும் நீங்கள் அவசரப்பட வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக நீங்கள் அரைகுறையான வார்த்தைகளை மட்டும் கேட்டுக்கொண்டு மேலும் முன்னேறுவீர்கள். மேலும் சில பெரிய பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வீர்கள். கல்வித்துறையில் இந்த வாரம் உங்கள் ராசி மாணவர்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த தேர்வுகளில் சிறப்பான பலன்களைப் பெறுவார்கள். ஏனெனில் தொடக்கத்திலேயே பெரும்பாலான மாணவர்கள் படிப்பில் ஆர்வம் காட்டுவார்கள். அதன் மூலம் வெற்றி பெறுவார்கள். பரிகாரம்: வெள்ளிக்கிழமை அன்று ஏழை பெண்களுக்கு அரிசி தானம் செய்யுங்கள். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். மிதுனம் ராசிக்கான அடுத்த வார ராசி பலன். ஜனவரி 29, 2024 முதல் பிப்ரவரி 4, 2024 வரை. சந்திரன் ராசியிலிருந்து நான்காவது வீட்டில் கேது அமைந்திருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உடல்நலம் தொடர்பான பிரச்சினைகள் உங்களை தொந்தரவு செய்யலாம். இதன் காரணமாக நீங்கள் உங்கள் வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் போகலாம் மற்றும் இந்த வாரம் உங்கள் ஆரோக்கியம் முற்றிலும் சீராக இல்லாமல் போகலாம். இதனால் குடும்ப உறுப்பினர்கள், குறிப்பாக உங்கள் துணை, பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஒன்பதாம் வீட்டில் சனி இருப்பதால் இந்த வாரம் உங்கள் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பு மூலம் இதுபோன்ற பல வாய்ப்புகளை பெற முடியும். இதன் மூலம் நீங்கள் பணம் சம்பாதிக்கலாம். இதற்காக உங்கள் சேமிப்பை கண்மூடித்தனமாக முதலீடு செய்வதற்குப் பதிலாக நீங்கள் பாரம்பரியமாக ஒரு நல்ல திட்டத்தில் முதலீடு செய்ய வேண்டும். வீட்டில் உங்கள் இளைய சகோதர சகோதரிகள் இந்த வாரம் தங்கள் வாழ்க்கையின் ஒவ்வொரு பகுதியிலும் நிறைய வெற்றிகளைப் பெறலாம். ஏனெனில் அவர் வேலையில்லாமல் இருந்தால் அவருக்கு வேலை கிடைக்க வாய்ப்புகள் உள்ளன. அவர்கள் வேலை செய்தால் இந்த நேரத்தில் பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு உள்ளது. இந்த வாரம் முழுவதும் உங்கள் மேலதிகாரிகள் மற்றும் உயர் அதிகாரிகளின் முழு பாராட்டுகளையும் ஆதரவையும் பெறுவீர்கள். இது தவிர நீங்கள் மேற்கொள்ளும் பயணங்களும் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு மிகுந்த பலனைத் தரும். ஏனெனில் உங்கள் ஜாதகத்தில் பல சுப கிரகங்களின் தாக்கம் உங்கள் ஆர்வத்தில் தெரிகிறது. போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டுமானால் எப்போதும் கடினமாக உழைக்க வேண்டும். ஏனெனில் இந்த நேரத்தில் உங்கள் கடின உழைப்புக்கு நல்ல பலன் கிடைக்கும். உயர்கல்வியை அடைவதற்கான பாதையில் சில சிறு தடைகள் நிச்சயம் வந்தாலும் உங்களின் கடின உழைப்புக்கு நிச்சயம் பலன் கிடைக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு தனித்தனியாக தீர்வு காண்பதில் வெற்றி பெறுவீர்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.